Hi friends, is ID Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் ரெக்கார்ட்ஸ் வச்சுட்டா அவ்வளோதான், அதுதான் எல்லாமே அப்படின்ற மாரி பல பேர் பேசினுருக்காங்க இங்கே. ஆனால் அது கிடையாதுங்க. ஒரு படத்தோடைய ரியல் பொட்டென்ஷியல், ரியல் ரெக்கார்ட்ஸ் எங்கே தெரியும்னா அது பாக்ஸ் ஆஃபீஸில் தான். அங்கே பண்ணணும், கிரவுண்டில் களத்தில் இறங்கி அடிக்கணும் சிக்ஸு. சும்மா உக்காந்த இடத்துலேருந்து உட்காந்துட்டு வீடியோவில் உட்காந்து அடிக்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த மாதிரி தான் இங்கே தலைவர் பாக்ஸ் ஆஃபீஸில் அவர் யாருன்ற அந்த பொட்டன்ஷியலை ஓப்பனாக காட்டுறாரு பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சு காட்டினவர், அது ரியலான ஒரு விளையாட்டுன்னு சொல்லுவேன். இப்போ கூலி படத்தோடைய world wide opening day pre sales பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கோடியை தாண்டி இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய சாதனை இது. கண்டிப்பாக ஓப்பனிங்கில் வரும்போது நூறு கோடி ஈஸியாக தாண்டிடும் அப்படின்ற மாதிரி தான் கணிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எல்லா ரெக்கார்ட்ஸும் அடித்து நொறுக்கின்னு இருக்கார். ஸோ இன்னைக்கு காலையில் நம்ம பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு கோடியை ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. குளோபல் ப்ரீ சேல்ஸ் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கோடி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல் நாள் டிக்கெட் மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை. எல்லா இடத்துலையுமே அந்த முதல் நாள் அந்த ப்ரீமியர் காட்சிகளுக்கும் அந்த முதல் நாள் காட்சிக்கும் தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அப்போ அது நாற்பத்தஞ்சு கோடி இன்னைக்கு காலையில் ஈஸியாக கிராஸ் பண்ணிடுச்சுன்னும் போது இப்போ இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அது தாராளமாக ஐம்பது கோடி கிராஸ் பண்ணியிருக்கும். ஸோ ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு நான் சொல்லுவேன். ஓப்பனிங் டே ரெக்கார்ட்ஸ் ஈஸியாக நூறு கோடிக்கு மேலே அசால்ட்டாக வரப்போகுதுன்றது இதில் தெளிவாக தெரிஞ்சிச்சு. அந்த நூறு கோடிக்கு மேலே எவ்வளோ வரப்போகுதுன்றதுல தான் இப்போ எல்லாருக்குமே அந்த ஆர்வம் இருக்குது. ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஓப்பனிங் ஈஸி, நூற்றி ஐம்பது கோடி தாண்டுமா, அதுதான் இப்போ இங்கே கொஸ்டின் மார்க். அது இங்கே தொடுமா, அதை நோக்கி இந்த படத்தோடைய வசூல் போகுதா அப்படின்றது தான் இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லாம் ஈஸியாக தாண்டறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் ஈஸியாக வந்து இந்த படம் முதல் நாளில் வந்து கிராஸ் பண்ணிடும். இதே ட்ரெண்டிங்கில் போனாக்கா கண்டிப்பாக கிராஸ் பண்ணிடும். இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.